என்ன நினச்சனோ தெரியல, இந்த சந்தையில் ஊறுபட்ட கருவாடு இருந்தும் என்னுடைய பார்வை என்னமோ இந்த நெத்திலி கருவாடு மேலே தான் இருந்துச்சு. அதுலேயும் சுத்தம் பண்ணாமல் இந்த தலை இருக்கிற கருவாடாக இருந்துச்சா, ஒரு நைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஊறுபட்ட எறும்பு ஏறிடுச்சு. அந்த ஒட்டு மொத்தமாக அந்த கடையில் வச்சு இந்த கருவாடு விற்கிறாங்களா, அவங்களாம் எப்படி தான் அதை பாங்கு பண்ணி பராமரித்து விற்கிறாங்கன்னே தெரியல. எறும்பு என்ன கருவாடை கொண்டுட்டு போய் வெயிலில் வச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இல்லை தலை தனியாக அந்த கருவாடு தனியாக பிரித்து எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. தலையும் அந்த உடம்பும் தனித்தனியாக பிரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலை தான் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, கருவாடு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த தலையுமே ஒரு சில பேர் வேஸ்ட் பண்ணாமல் அது வந்து பொடி செஞ்சிருவாங்களாம். ஆனால் அதெல்லாம் ரொம்ப அழுக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரி அது வேணான்னு சொல்லிட்டு அது வந்து நாய்க்கு இல்லை பூனைக்கு போட்டலான்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த கருவாடுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த உடம்பு பகுதி இருந்துச்சுல்ல, அதுவே வந்து ஒரு 2-3 டைம் வந்து நல்லா அலசினா தான் அதில் இருக்கிற மண் தூசு குப்பெல்லாம் போகுது. மனசே கேட்கல. சுடு தண்ணி வச்சு நல்லா அலசிட்டு 4-5 டைம் வந்து பச்சை தண்ணியிலே போட்டு அலசி எடுத்து வச்சுட்டேன் மஞ்சத்தூள் போட்டு. குழம்பு செய்யலாமா தொக்கு செய்யலாமா கிரேவி செய்யலாமான்னு பிளான் பண்ணதில் கடைசி ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டான ஒரே பிளான் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொக்கு ரெசிபி. மண் சட்டியில் தேவையான அளவுக்கு எண்ணெய், அது கூட கடுகு சீரகம்லாம் சேர்த்துட்டு தட்டி வச்ச பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ரெண்டே ரெண்டு தக்காளி போட்டு உப்பு கருவேப்பிலலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள், காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி கரைசல், கொஞ்சம் உப்பு, 10லேருந்து 15 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு அந்த நெத்திலி கருவாடு இதில் போட்டு 5லேருந்து 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியெலாம் நல்லா சுண்டனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் உண்மையாலுமே அட்டகாசங்க. பார்க்கும்போது எப்படி உங்களுக்கே நாக்கில் எச்சி ஊறுதா? கண்டிப்பாக நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த கருவாடுலாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா எந்த பாத்திரத்தை தொட்டாலும் அந்த கருவாடு ஸ்மெல்லே அடிக்கும். அதனால ஒரே பிளேட்டில் சாப்பாடு போட்டு தொக்கு போட்டு நல்லா பரட்டி குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டு நானும் சாப்பிட்டுட்டேன். எப்படி என்னோட பிளான் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சா?